நாளாகி 6 வருஷம் ஆச்சு. அன்னைக்கு வந்து தலைக்கு தண்ணி ஊத்திட்டு போனவதா. அதுக்கப்புறம் உப்பு சப்புக்காவது ஒரு தடவையாவது வந்து எட்டி பாத்தீங்களா? அரிசி அள்ளி பாப்பாரும் இல்ல, உமின்னு ஊதி பாப்பாரும் இல்ல. இந்தாங்க மாமா அதிரசம் சாப்பிடுங்க. பிறந்ததும் ஆத்தாள முழுங்கி, சமைஞ்சதும் அப்பனை முழுங்கி, அத்தை இருக்கா மாமா இருக்கா நம்பி நான் அங்க இருக்க, இவ எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்னன்னு எட்டி பார்க்கவும் இல்ல, ஏன்னு கேட்கவும் இல்ல. என் கூட சமைஞ்சவெல்லாம் இடுப்புல ஒண்ணு வயசுல ஒண்ணுன்னு இழுத்துட்டு அலையறாள. நீங்க சும்மா இருக்கேங்க. இந்தாங்க முறுக்கு சாப்பிடுங்க. மாம மகன் வருவான், தாலி ஒண்ணு தருவான்னு தவமா தவம் இருந்து தடம் மேல கண்ணு இருந்து பார்த்த கண்ணு பூத்துதான் இந்த பாவி மக கண்ட சோகம். அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் இடுப்புல அந்த தாலிய சொருகிட்டு அலையற. உங்களுக்கு சிரிப்பா தான் இருக்கும், ஏன் சிரிக்க மாட்டீங்க? ஆயிரம் இருந்தாலும் நீங்க ஆம்பளை புள்ளைய பெத்தவளாச்சே. பட்டணத்துல படிச்ச பையனுக்கு பட்டிக்காட்டுக்காரிய கட்டி வச்சா நாளைக்கு அவளுக்கு பவுசா வாழ தெரியுமோ இல்ல ருசி ஆக்க தெரியுமோன்னு நீங்க ஒண்ணும் பயப்பட வேணாம். டவுன் பொம்பளை மாதிரி கவுன போட்டுக்கிட்டு டாமிகமா பேச தெரியாட்டாலும் இடம் அறிஞ்சு பொருள் அறிஞ்சு உருப்படியா 2 நாள் பேத்துக்கிட்டு கருக்கடியா வாழவும் தெரியும். அப்பதான் என்கிட்ட அடிக்கடி சொல்லும், அடியே உனக்கு என்ன அழகுல குறைச்சலா இல்ல அறிவுல குறைச்சலா, ஏண்டி இப்படி ஒண்ணுக்கு மத்த கருவா என்ன கட்டிக்கிறதுக்கு ஒத்த கால நிக்கிறேன்னு. வாழ்ந்தாலும் செத்தாலும் அவரோட தான். மனசு பூரா அவர் உருவத்தை சுமந்துக்கிட்டு தெரியற எனக்கெல்லாம் தெரியும் அவரோட அருமை. இந்நேரம் எங்க அப்பா இருந்திருந்தாருன்னா அட்ரா மேலத்த கட்டுறா தாலியேன்னு இருப்பாரு. என்ன இருந்தாலும் ஆம்பளை இல்லாத வீடு தானே.
இங்க பாரு மறிக்குழந்து, இன்னும் குழந்தை மாதிரியே இருக்கியே. எதுக்கும் காலம் நேரம் வந்தா அது அது தானா நடக்கும். வள்ளியம்மே, கூட்டிட்டு போய் சாப்பாடு போடு. போம்மா.
ஏத்தே மச்சான் எப்ப சாப்பிட வருவாங்க?
அவன் எப்ப வருவான்னு யாருக்கு தெரியும்? ஊர்க்காரியம் அது இதுன்னு சுத்திட்டு வருவான். நீ போய் வெத்தலை துப்பிட்டு குளிச்சுட்டு வா போ.
கடைக்காரரே, அந்த வளையல எடுங்க.
இந்தம்மா வளையல்.
ஒரு ஊக்கி இருந்தா தாங்க.
என்ன போல ஊக்கால குத்துற? உனக்கு இருக்கிற பிடிச்சிருக்கா?
இல்ல, பின்னு ஊக்கு வந்து நான்.
நல்ல வேளை நான் கத்தி கடப்பார வைக்கல. காலங்காத்தால யார் முகத்துல முழிச்சேனோ. இன்னும் எத்தனை பேர் வர போற ஆளுகளை குத்துறதுக்கு.
டேய், அந்த போகுது சின்னம்பலத்துடைய பொண்ணு. அதுக்கு நம்ம முத்துக்கால மேல ஒரு கண்ணு. நீ என்ன நினைக்கிற?
I think
பல்லு வலிக்குதுங்கிறியா?
டேய், பொம்பளைங்க பத்தி தப்பா பேசக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லிருப்பேன். அதுவும் மன்றத்துல இருந்துட்டு பேசுறது ரொம்ப தப்பு. இத பார், விளக்கு ஏத்துறதும் தீக்குச்சிதான், வீட்டை எரிக்கிறதும் தீக்குச்சிதான். இத மாதிரி வீணான பேச்சு சில நேரத்துல விபரீதமாயிடும். பேசாம வேலையை பாருங்க.
ஐயோ, என் அத்தை பொண்ணு வெத்தப்பட்டி வராடோய். அவ என்ன கேட்டானா நான் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிரு.
எங்க என் மச்சான் முத்துக்கால எங்க இருக்காரா?
என்ன?
மச்சான் முத்துக்கால இருக்காரான்னு.
ஓ, வெத்தலமா கிடையா? இந்த பக்கம் தான் இருக்கு.
ஐயா, சுத்த செவடனா இருக்கே.
அவங்கிட்ட போய் கேக்குறியே நீ. மெத்த மேல படுறான்னா அத்தை மேல படுத்து அடி வாங்கிட்டு வந்த பையன். உனக்கு முத்துக்கால தானே வேணும்?
ஆமா.
சத்தியமா இங்க இல்ல.
சரி, அப்ப என் மச்சான் வர வரைக்கும் இங்க இருந்து பாத்துட்டு போறேன்.
இங்க இல்ல, உள்ள
இங்க பொம்பளைங்க வரக்கூடாது, பாக்குறவங்க ஒரு மாதிரியா பாப்பாங்க.
ஒன்ன மாதிரி நிச்சயமா பார்க்க மாட்டாங்க. ஆமா, உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருச்சா?
இல்ல.
அதான் கோயில் மாடு மாதிரி ஊரை சுத்திக்கிட்டு தங்கத்தை வைக்கிறேன் அதை வைக்கிறேன்னு சொல்லிட்டு என் மச்சானை கெடுத்துட்டு இருக்கீங்க. பாவம் என் மச்சான்.
ஆமா, உன் பேர் என்ன?
மறிக்கொழுந்து.
I am a King Kong. Glad meet you. ஆமா, எல்லாரும் இடுப்புல அண்ணாகரை கட்டிக்கிட்டு திருவாங்க, நீ என்ன தாலியை வச்சுக்கிட்டு அலையற?
என் மச்சான் கையால இந்த தாலி என் கழுத்துல ஏறணும்னு தான் நாளான நாள்ல இருந்து இதை இடுப்புலயே சொருகிட்டு திரியறேன். ஏன் ஒச்சு குட்டுறிய? அடி மச்சான், நீ இங்கேயா இருக்க? இந்த எடுபட்டு பையில நீங்க இல்லன்னு சொல்லிட்டாங்க.
எஸ், சரி சரி, இப்ப நீ எதுக்கு இங்க வந்த?
நான் ஆசை வச்சேன் பாசம் வச்சேன் என் அத்தை மக மேல, உன் கையால தான் தாலி ஹேட்ட இங்க வந்தேன் அருமா மச்சான்.
நிறுத்துங்கடா. நீ வீட்டுக்கு போமா, நான் சீக்கிரமா வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்துரு மச்சான். நான் ஊர்ல இருந்து முறுக்கு, அதிரசம், வடை, கருப்பட்டி பணியாரம் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன்.
சரி சரி. என்னம்மா அங்கிட்டு பாக்குற? என்னம்மா தேடுற?
இந்த எச்சி டூப்பர் ஐயா, அது மறுபடி இருக்கணும் மச்சான்.
என் மூஞ்சில துப்பு.
ஐயா, நல்லா குளிக்கடா. குளிர் அடிச்சா பரவாயில்ல. மாணிக்கம், நீங்க வந்து குளிடா.
நான் வரலப்பா.
அண்ணே, அவன் தான் பச்சை தண்ணி குளிச்சா வலி போறேன்னு தெரியல, நீங்க பேசாம குளிங்க. ஐயோ, இங்கேயும் வந்துட்டாளே. டேய், எல்லாம் தண்ணிக்குள்ள முங்குடா.
எங்க போச்சு மச்சான்? அத்தை இங்கதான் குளிக்குதுன்னு சொன்னாங்க.
ஐயோ, என் துண்ட காணமே.
என்ன அவ வெக்கப்படுறா, நான் இல்ல வெக்கப்படணும். ஒருவேளை பார்த்துட்டாலோ? இருக்காதே, நான் தண்ணிக்குள்ள இருக்கேன். என்னங்க இந்த பக்கம் துண்டுகிண்டு ஏதாவது போச்சுங்களா? சிவப்பு கலரு.
ஆமாங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போச்சு.
என்னங்க பஸ் போன மாதிரி சொல்றீங்க? அது நான் கட்டிட்டு இருந்த துண்டுங்க. ஏங்க உங்ககிட்ட துண்டுகிண்டு ஏதாவது இருக்குங்களா?
துண்டுல இதான் இருக்கு.
ஐயய்யா, இது நமக்கு பத்தாதுங்க. ஐயய்ய, பாவாடை. ஆத்தாடி பாவாட காத்தாட. ஐயய்ய, இங்க வந்துட்டாளே.
எங்க ஆளே காணோம். இந்த பொம்பளை கிட்ட கேட்டுருவோமா? என்னது இது? இந்த பொம்பளைக்கு முடிய காணா, எல்லாம் தண்ணிக்குள்ள விட்டா போல இருக்கு. இந்த காலத்து பொம்பளைங்களா ஆம்பளைங்களா மாறிடுறாங்க. ஏமா, என் மச்சான் முத்துக்காளைய பாத்தீங்களா?
இப்பதான் என் கூட குளிச்சு போட்டு தோப்பு பக்கமா ஒதுங்க சொன்னாரு.
என்னது, உன் கூட குளிச்சுட்டு தோப்பு பக்கம் ஒதுங்க சொன்னாரா? அடிய சக்கரத்தி விளக்கு மாறு பிஞ்சு போம் பிஞ்சு. ஆமா மாமா.
ஆமா
மாமா மாமா
ஆத்தாடி பாவாடா ஜிங்கு சக்கா.
மச்சான் நில்லு.
ஐயா ஐயா ஒரே ஐயோ ஐயோ விட்டு.
ஐயோ, நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன். இது கறி, இது முட்டை, இது அப்பளம்,
இது சோறு. தெரியும் தெரியும்.
எதுக்கு மச்சான் கோச்சுக்கிறீங்க? இது முருங்கக்காய் கூட்டு,இது முருங்கைக்காய் குழம்பு. நல்லா சாப்பிடுங்க. சுச்சோ வேர்க்குது பாவ மச்சான்.
ஏய் don't touch, mood out பண்ணாத.
என்ன மச்சான் கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? சாப்பிடு தானே சொன்னேன், ஆறி போயிடும்ல.
அது எங்களுக்கு தெரியும், நல்லாவே சாப்பிடுவோம்.
கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
ஏய் கட்ட. ஏய் ஏய், ஏன் சிரிக்கிற? நாங்க சாப்பிடுறது பார்த்தா உனக்கு கிண்டலா இருக்கா?
இல்ல மச்சான், நீங்க சாப்பிடுறது பார்த்தா மாயா பஜார் படத்துல ரங்காராவ சாப்பிடுற மாதிரி இருந்துச்சு, அதான் சிரிச்சேன்.
ஏய், இந்த லந்து கிந்து பண்ணிட்டு இருந்த கடைசி பஸ்ல ஊருக்கு ஏத்திருவேன்.
ஏத்துவீங்க ஏத்துவீங்க, ஏன் ஏத்த மாட்டீங்க? இடுப்புல இருக்கிற இந்த மஞ்ச கயிறு என் கழுத்துல ஏறினாதான் நான் இந்த ஊரை விட்டு போவேன், இல்ல என் கட்டை தான் போவோம். ஆமா, இந்த நேரத்துல எந்த சிரிக்க உங்களை நினைக்குது?
என்ன சட்டம்?
என்னடா இது, இன்னைக்கு கோயிலே களை இழந்து போயிருக்குது.
கலையிலிருந்து போயிருக்கா? சிலை இருக்கு, சிற்பம் இருக்கு, நந்தி இருக்கு, மயில் இருக்கு, பெரிச்சாளி இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு கலையா தெரியலையா?
இதுவெல்லாம் சிலையடா. நான் பெண் களை பற்றி சொல்றேன்டா தருதலை. டேய், அங்க பாருடா, யோகம் ஒண்ணு உருண்டு வருது, புது கட்ட பிறண்டு வருது.
அண்ணே, பொண்ணு ஊருக்கு புதுசு, முத்துக்காளைக்கு முறை பொண்ணு, பேரு மறிக்குழுந்து.
ஓ, மறிக்குழுந்தா? ட்ரை பண்ணி பாப்போம். ட்ரை the try. நீ போய் உங்க அப்பா சனி பகவான் பக்கத்துல உட்கார்ந்துக்க போ. சென்ட்.
வீதியில போற சனியனை வம்பு கிழக்குறீங்க, இது எதுல போய் முடிய போதோ?
ஆ முருகா, ஓ முருகா, வா முருகா, வந்துரு முருகா, முருகா முருகா, வா முருகா, வந்துரு முருகா, ஏ முருகா, ஓ முருகா, எஸ் முருகா, எப் முருகா.
ஏன் ஐயோ, அறிவு இருக்கா? பொண்ணு உருண்டு வரும்போது இப்படி நந்தி மாதிரி நிக்கிறியே.
பக்தி பரவசத்துல பொங்கிட்டன் தாயே. ஆமாம்மா, எதுக்கு நீ இப்படி உருண்டு வர்ற?
ஒரு பொண்ணு எதுக்கே உருளுவா?
பொண்ணுங்க உருள்றதுக்கு இந்தியாவில் என்ன காரணமே கண்டுபிடிக்கல தாயே.
யோ, ஈர புடவையில எதுக்கே உருளுவா?
ஓ, என்ன மாதிரி ஒரு மாப்பிளை வேணும்னா என் வாயில மண்ணு கிண்ணு பூந்துருச்சா? மரி மரி, நீ சரின்னு சொன்னா உன் மேல இப்பவே செண்டடிக்கிறேன்.
ஏன் ஐயோ, என் உடம்பு என்ன நாரிய கிடக்கு? வேணா ஆத்தா மேலாடி, அக்கா மேலாடி, தங்கச்சி மேலாடி, வேற எவ மேலாவது அடி.
ஓ முருகா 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 முருகா, எஸ் முருகா, ஐ முருகா, நீ தாங்காது முருகா, ரொம்ப லொல்லு முருகா.
வந்துட்டானுங்க கோயிலுக்கு.
என்ன முருகா, வேலையெல்லாம் முடிச்சா முருகா?
பொம்பளையாடாவ டென்ட் கொட்டாயில கீரல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி கிளி கிளின்னு கிழிச்சிட்டாடா. டே, கொக்கோ கோலா இங்க இருக்கும் போது கோலி சோடாவை கலைஞ்ச கதையா போச்சேடா. சென்ட்டு பூச்செண்டு பூச்செண்டு சாமி கும்பிட வந்திருக்கிற மாதிரி தெரியுது.
பின்ன கோயிலுக்கு டீ குடிக்க வருவாங்க.
பூனை அன்றாயிரம் பாக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு சகனம் பார்த்த மாதிரி இருக்கு. உன்னை கூட வச்சிருக்கிறது. இங்கிருந்து போயிடுறான்.
Sorry brother.
பூச்செண்டு, உன்னை கட்டிக்கிறதுக்காக குவைத்தில இருந்து கோவிந்தா வந்திருக்கேன். நீ ஈன்னு சொல்லு, உன் மேல செண்டு மழையா பொழிஞ்சிடுறேன். தொட்டால் பூ மலரும். பூச்செண்டு, உன் விழியோ கருவண்டு, நான் பதுங்கிறதுல நண்டு, உன் மேல அடிக்கிற செண்டு.
இருங்க, இந்த அடுக்குமொழி எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கனே.
டேய், உன் ஊர் எதுரா?
கருப்பட்டி, சீனி, சக்கரை, தேனப்பேன்.
ஒப்பம் பேரு, ஓத்தா பேரு, உன் பேரு. ஒரு நாளைக்கு உங்க குடும்பமே நாய் நக்கிய சாக போறீங்கடா.
ஐயோ!